தமிழ்நாட்டில் புரட்சி தலைவி அம்மா இருந்தவரை ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு பார்ட்டியை பார்த்தா எல்லா கட்சிக்காரனும் பயந்தான். ஏன் நம்ம மோடியே ஒரு சில நேரம் அப்படியே லைட்டா ஜெர்க்கானாரு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பார்ட்டியா இருந்தது ஏடிஎம்கே. அதாவது அடுத்த தடவை பாராளுமன்ற எலெக்ஷன்லயே நிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வளர்ந்து வந்துகிட்டு இருந்த ஒரு கட்சி அவங்க இறந்து போன உடனே சதறி கிடக்கு. டிடிவி தினகரன் சைடு ஒரு குரூப்பும், சசிகலா சைடு ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு ஆதரவா ஒரு குரூப்பு, இப்போ இபிஎஸ்க்கு ஆதரவா ஒரு குரூப்பு. இந்த அளவுக்கு சதறி போனதுக்கான காரணம் அம்மா இல்லை. சரி, ஓகே. இருந்தாலும் இந்த ரெட்டை இலைக்கு பயங்கரமான சண்டைகள், பயங்கரமான போட்டிகள், பயங்கரமா கோர்ட்ல கேஸ் போட்டு அவங்க சைடு இவங்க சைடுன்னு சொல்லி என் பக்கம் தான் அந்த சின்ன ஒன்றும் இல்லை அவங்க சைடு தான் சின்ன ஒன்றும் அப்படி இப்படின்னு கேஸ் போட்டு முடிச்சு ஃபைனலா எடப்பாடி அவர்கள் அவர்களுக்கு வந்து ஆதரவா அந்த சின்னம் போச்சு. அதுக்கான காரணம் அவங்க சைடு நிறைய பேர் சப்போர்ட் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த சின்னம் வந்து போச்சு. ஓபிஎஸ் ஐயா வந்து கட்சியில வந்து என்னன்னா சுத்தமா மதிக்காம சொல்லப்போனா கட்சியை விட்டு விரட்டி அடிச்ச மாதிரி தான் விரட்டி அடிச்சாங்க. ஓகே, இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஓபிஎஸ் ஐயா என்ன பண்றாருன்னா, நான் வந்து என் தொகுதியில நின்று, அதாவது அவருக்கு ஃபேவரா இருக்கிற தொகுதியில நின்று ஜெயிச்சா நீ வந்து என்னோட சப்போர்ட்ல ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி நீங்க பேசுவீங்க, அதாவது தமிழக மக்கள் பேசுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை பிரேக் பண்றதுக்காக நான் எனக்கு சம்பந்தமே இல்லாத ராமநாதபுரம் தொகுதியில நின்று ஜெயிக்கிறேன், ஜெயிச்சு காட்டுறேன், அப்போ தெரியும் நான் யாருன்னு, எனக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்கு, எனக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்றத நான் மக்களுக்கு ப்ரூஃப் பண்றதுக்காக தான் அதை தேனி அந்த சைடு நின்றா இவர் வந்து ஈஸியாக இருக்கு, நிறைய சப்போர்ட் இருந்தா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்றதுக்காக உடைக்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம ராமநாதபுரம் தொகுதியில வந்து நின்றாரு. சரி, ராமநாதபுரம் தொகுதியில வந்து நின்றது இவருக்கு ஃபேவரா இருக்கும்னு பார்த்தா ஆரம்ப காலகட்டத்துல சரியான எதிர்ப்பு, அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஏன்னா இங்க நவாஸ்கனி வந்து சரியான ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. ஸோ அவரை எதிர்த்து ஜெயிச்சு வர்றது அப்படின்றது கஷ்டமான விஷயம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அங்க நடந்தது வேற. அதாவது ராமநாதபுரம் தொகுதியில நடந்ததே வேற. நவாஸ்கனிக்கு எந்த அளவுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்களோ, சம்பந்தமே இல்லாம ஓபிஎஸ் எங்கிருந்து வந்தாரு ராமநாதபுரம் தொகுதிக்கு? அதிகமா ராமநாதபுரம் தொகுதிக்கு அவர் வந்தது கூட கிடையாது. ஆனா எப்படி இவ்வளவு சப்போர்ட் கிடைச்சிச்சுன்னா, அதுதான் என்னோட செல்வாக்கு, இதுதான் என்னோட செல்வாக்கு, நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்றதுக்காகத்தான் நான் ராமநாதபுரம் தொகுதியில நிக்கிறேன்னு மக்களுக்கு அவரோட செல்வாக்கை காமிச்சிட்டாரு. சரி, இந்த செல்வாக்க நம்மள தமிழக மக்கள் மட்டும் அவர் காட்டல, அவரோட கட்சியில இருக்கிற ஏடிஎம்கேல உள்ள தொண்டர்களுக்கும் காட்டுறாரு. டேய் பாத்துக்கங்கடா, நீங்க இந்த எலெக்ஷன்ல நீங்க மிஞ்சி போனா எத்தனை சீட்டு ஜெயிப்பீங்க? அதாவது இப்ப எடப்பாடி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு சீட்டா ஜெயிச்சாதான் அவரோட அவரோட வாழ்க்கையை தக்க வச்சுக்கிற முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு தான் அவரோட நிலைமை இருக்கு. இப்ப ஜெயிப்பாரா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு சந்தேகமா தான் இருக்கு. சரி, அப்ப பன்னீர் இதே பன்னீர்செல்வம் வந்து ராமநாதபுரம் தொ- தொகுதியில ஜெயிச்சிருவார் அப்படின்னு கேட்டா ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அது இன்னொரு விஷயம். ஆனா நவாஸ் கனிக்கு காம்படிட்டிவா, அதாவது ஒரு அவர் எவ்வளவு ஓட் பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காரோ அதுக்கு ஈக்குவலா கிட்டத்தட்ட நெருக்கமான ஒரு ஓட்டு தான் வாங்குவாரு. அந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சப்போர்ட்டை பத்தி அங்கே உள்ள தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, என்னடா இவ்வளோ நாள் வந்து போன தடவை ஆட்சியில இருந்தாரு, அப்பவும் ஒண்ணும் பண்ணல, இப்போ வந்து இவ்வளோ சப்போர்ட் இருந்தும் நம்ம இவ்வளோ பேர் தொண்டர்கள் கூட இருந்துமே இவரால் வந்து இன்னும் ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டோட ஜெயிக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு தொண்டர்களே ஆட்டோமேட்டிக்கா பயந்துட்டு ஓபிஎஸ் சைடு வந்துருவாரு. சரி, ஓபிஎஸ் ஐயா இதுக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க வாங்க, நான் எப்பவும் ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்கேன் கதவை, நீங்க செஞ்ச பழைய தப்பெல்லாம் நான் வந்து சுட்டி காட்ட மாட்டேன், நீங்க தாராளமா என்னோட சைடு வந்து சேர்ந்துக்கலாம், நம்ம திரும்ப ஏடிஎம்கே கட்சியை வந்து பில்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஓபிஎஸ் ஐயா சொல்றதா இந்த கட்சியில உள்ள தொண்டர்கள் பேசிக்கிறாங்க. என்னதான் நடக்க போகுது ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் ஜெயிப்பாரா? கண்டிப்பா ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, ஜெயிச்சா அதுக்கு மேல அதாவது அவர் வந்து நினைச்சதை ப்ரூஃப் பண்ணிடுவாரு. எனக்கு சம்மந்தமே இல்லாத தொகுதியில நான் நின்று நான் யாருன்னு என்னோட செல்வாக்கை காமிச்சிட்டு அப்படியே ப்ரூஃப் பண்ணிடுவாரு. தோத்துட்டா கூட எனக்கு இவ்வளவு ஓட்டு வந்திருக்குல்ல, அப்ப பாரு என்னோட செல்வாக்கு அப்படின்ற மாதிரி அவர் காட்டுவாரு. எடப்பாடி ஐயா குறைஞ்சது ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டாவது ஜெயிச்சாதான் அவங்கள்ட்ட உள்ள அந்த தொண்டர்கள் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க முடியும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா தொண்டர்கள் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா இப்ப செங்கோட்டையன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த கட்சியிலேயே ரொம்ப வருஷமா இருக்கிறவர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் கட்சியை விட்டு நான் வந்து விலக போறேன், ஏடிஎம்கேல இருந்து நான் வந்து விலக போறேன் இப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா நான் இப்படிலாம் சொல்லலை, நான் ஏடிஎம்கேல தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த மாதிரி பல குளறுபடிகள் வந்து ஏடிஎம்கே கட்சிக்குள்ள வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு எப்போ ஒரு கன்க்ளூஷன், எப்போ ஒரு தீர்வு வரும்னா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான். அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுமே வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இதுக்கான பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும்னா அப்பவும் சால்வ் ஆகாது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க கட்சிகளுக்குள்ள உள்ள வெற்றி தோல்வி அதை தான் தீர்மானிக்கும். அவர் எத்தனை சீட் ஜெயிக்கிறாரு, இவர் ஓபிஎஸ் ஜெயிப்பாரா தோப்பாரா, இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி தான் நம்மளுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். அது வர இன்னும் ஒரு இன்னைக்கு டேட் என்ன, இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். பாய்.